வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பு வணக்கம். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை போற்றி பணிந்தும், யாதும் ஊரே யாவரும் கேளிர், தீதும் நன்றும் பிறர்தரவாரா என்கின்ற கணியன் பூங்குன்றனாரின் நிறைமொழியோடும் இன்றைய சிந்தனை பதிவினை வழங்குகின்றேன். வைகறை வைரங்களில் இன்று நாம் காணவிருக்கும் வைரச் செய்தியின் தலைப்பு உண்மை துணைவன். இன்றைய தினம் ஏழு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவர் திருக்கோவில் குடமுழுக்கு நடைபெறுகின்றது. எனவே இன்றைய பதிவில் முருகப்பெருமானை சிந்திக்கும் விதமாக ஒரு சிறப்பான கந்தர் அலங்கார பாடலை பார்ப்போம். அருணகிரிநாதர் அருளிச் செய்த அற்புதமான பாமாலை கந்தர் அலங்காரம். இதில் வருகின்ற எழுபதாவது பாடல்தான் இன்றைய சிந்தனைக்கு உரிய பதிவாக அமைகின்றது. இந்த பாடல் நம்முடைய தினசரி வழிபாட்டிற்கு உகந்த மிக சிறப்பான பாடல். முதலில் பாடலை கூறிவிடுகின்றேன். விழிக்குத் துணை திருமென்மலர் பாதங்கள், மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள், முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும், பயந்த தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே. இந்த பாடலில் அருணகிரிநாதர் முருகப்பெருமான் எவ்வாறெல்லாம் நமக்கு துணையாய் இருக்கின்றார் என்பதை அழகு தமிழில் பாடியிருக்கின்றார். முதல் வரியில் விழிக்கு துணை திருமென்மலர் பாதங்கள் என்கின்றார். இறைவனின் திருப்பாதங்களை தாமரை மலர் போன்று மென்மையானது என்று கூறுவது நம் மரபு. இறைவனின் இரண்டு திருப்பாதங்களில் ஒன்று அறக்கருணை, மற்றொன்று மரக்கருணை. வழங்கப்பட்ட வாழ்க்கை ஒழுங்குகளை பின்பற்றி அறத்தின் வழி நின்று வாழும்போது அன்பால் அரவணைத்து துணை செய்வது ஒரு பாதம். வாழ்க்கை ஒழுங்குகளை மீறி அறமீறல்கள் செய்து வாழும்போது தண்டித்து நெறிப்படுத்தி அரவணைத்து துணை செய்வது மற்றொரு பாதம். அறக்கருணை என்பது மென்மையான அரவணைப்பு, மரக்கருணை என்பது வன்மையான அரவணைப்பு. மென்மையான அரவணைப்பில் நாம் துன்பத்தை அனுபவிப்பதில்லை. ஆனால் வன்மையான அரவணைப்பில் துன்பங்களை சந்தித்தாக வேண்டும். எது வேண்டும் என்பதை நாம் தான் முடிவு செய்ய வேண்டும். இறைவனின் இரண்டு திருப்பாதங்களையும் ஞானத்தை வழங்கும் கருவியாக கூறுவது வழக்கம். ஒரு பாதம் அபர ஞானத்தை வழங்குவது என்றும் மற்றொரு பாதம் பரஞானத்தை வழங்குவது என்றும் கூறுவார்கள்.
அபரஞானம் என்பது உலகியல் இன்பங்களுக்குத் தேவையான ஞானம். பரஞானம் என்பது இறைவனையே உணர்ந்து அனுபவிப்பதற்கு உரிய உயரிய மெய்ஞ்ஞானம். விழிக்குத் துணை என்று அருணகிரிநாதர் கூறுவது நம் உடலில் உள்ள கண் என்ற உறுப்பை அல்ல. இவர் இங்கு விழிக்கு துணை என்று கூறுவது ஞானத்திற்கு என்று பொருள் கொள்ள வேண்டும். அபரஞானம் பரஞானம் என்ற இருவகை ஞானத்திற்கும் துணையாய் இருப்பது முருகனின் இரு மலர் திருப்பாதங்கள் என்கின்றார். பாடலின் இரண்டாம் வரியில் மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள் என்கின்றார். மொழி என்பது வாக்கினை குறிக்கின்றது. சத்தியம் பேசுதலே கடவுள் வழிபாடு என்று கூறுவார்கள். எவன் ஒருவனிடமிருந்து சத்தியமான வாக்குகள் வெளிப்படுகின்றனவோ அவனிடத்தில் இறைவன் வெளிப்பட்டுத் தெரிவான். பொய்மை கலவாத மெய்மையான வாக்கில் இறைவன் உறைகின்றான். நம்மிடமிருந்து வெளிப்படும் வாக்கு மற்றும் மொழி அசுத்தங்கள் இன்றி தூய்மையாக மற்றும் சுத்தமாக இருப்பதற்கு துணையாய் இருப்பது முருகா எனும் நாமங்கள் என்கின்றார். இறைவனின் திருநாமங்களை உச்சரிக்கும் போது மொழி மற்றும் வாக்கால் ஏற்படும் குற்றங்கள் மறைந்து விடுகின்றது என்கின்றார். எனவேதான் இறைவனின் திருநாமங்களை குழந்தைகளுக்கு சூட்டி அழைக்கும் வழக்கம் உருவானது. முருகா, முத்துக்குமரா, செந்தில் ஆண்டவா, வடிவேலா, கார்த்திகேயா, கந்தா, கடம்பா, சிவசிவா, நாராயணா, ஓம் சக்தி என்று எந்த ஒரு நாமத்தையாவது தொடர்ந்து உச்சரித்து வர வர உங்களையும் அறியாமல் உங்கள் வாக்கு தூய்மை அடையும். தூய்மையான வாக்கு வெளிப்படுகிறது என்றால் எண்ணமும் தூய்மையாகி விட்டது என்று பொருள். எண்ணங்களின் பிறப்பிடம் மனம். மனத்தை சுத்தம் செய்வது எளிதான காரியம் அல்ல. எனவேதான் நாமங்களை உச்சரித்து வாக்கினை சுத்தம் செய்து மறைமுகமாக மனத்தினை சுத்தப்படுத்துகின்றோம். தியானத்தின் வழியாக மனதினை சுத்தப்படுத்தலாம் என்றாலும் இது அனைவருக்கும் சாத்தியமானது அல்ல. எனவே சாதாரண மக்களுக்கு உரிய சாதனம் இறைவனின் திருநாமங்களை உச்சரித்தல் என்பதினால்தான் மெய்மை குன்றா மொழிக்குத் துணை முருகா எனும் நாமங்கள் என்கின்றார். பாடலின் மூன்றாம் வரியாக வருவது முன்பு செய்த பழிக்குத் துணை அவன் பன்னிரு தோளும் என்கின்றார். ஆறுமுகக் கடவுளான முருகனுக்கு தோள்கள் பன்னிரண்டு. தோள்கள் மற்றும் புஜங்கள் என்றாலே வலிமையுடையது என்று புரிகின்றது. பல பிறவிகளில் பயணித்து வந்த நாம் தெரிந்தோ தெரியாமலோ பல பாவங்களை செய்திருப்போம். எனவே நம்முடைய பாவ மூட்டை மிக மிக பெரியது. மிகப்பெரிய பாவ மூட்டையை கட்டவிழ்த்து அதற்குரிய துன்பங்களை பல பிறவிகளில் பகிர்ந்து வழங்கி நம்மை பக்குவப்படுத்துவது என்பது மிக மிக கடினமான பணி. எனவேதான் வலிமையான பன்னிரண்டு தோள்களை துணையாக கோருகின்றார் அருணகிரிநாதர்.
பாடலில் இறுதியாக வருகின்ற பயந்து தனி வழிக்குத் துணை வடிவேலும் செங்கோடன் மயூரமுமே என்ற வரிக்கு உரிய பொருளை பார்ப்போம். பயந்து தனி வழி என்பது எது? இருக்கின்ற பயங்களிலேயே மிக மிக கொடுமையானது மரண பயம். மரணத்திற்கு பின்பு உயிர் உடலை விட்டு பிரிகின்றது. பிரிந்த உயிரின் பயணம் என்னவென்று எவருக்கும் தெரியாது. ஏன் அந்த உயிருக்கே தெரியாது. எத்திசையில் பயணிப்பது என்று திகைத்து நிற்கும் உயிருக்கு துணையாய் நின்று பொருத்தமான உடல் கிடைக்கும் வரை பாதுகாப்பது முருகப்பெருமானின் வேல் மற்றும் அவன் வாகனமான மயில் என்கின்றார். கந்தர் அலங்கார பாடலின் திரண்ட பொருளை பார்ப்போம். முருகப்பெருமானை வணங்கும் போது அவனுடைய திருமென்மலர் பாதங்களை கண்களால் கண்டு வழிபட்டு ஞானத்தை துணையாகப் பெறுங்கள். முருகா என்ற திருநாமங்களை உச்சரித்து மொழி மற்றும் வாக்கால் செய்கின்ற குற்றங்களில் இருந்து விடுபடுங்கள். அவனுடைய பன்னிரு தோள்களை தரிசித்து பாவ மற்றும் புண்ணிய கணக்குகளை தீர்த்து கொள்ளுங்கள். மரணத்திற்கு பிறகு என்ன நிகழுமோ என்ற அச்சத்திலிருந்து விடுபட வேலையும் மற்றும் மயிலையும் வணங்குங்கள். இவ்வாறு வழிபாடு செய்யும் போது யாமிருக்க பயமேன் என்று கூறி முருகப்பெருமான் நமக்கு துணையாய் நின்று வழிநடத்துவான் என்பதில் துளியும் ஐயமில்லை. வாக்கிற்கு அருணகிரி என்று கூறுவார்கள். எனவே அருணகிரிநாதரின் வாக்குகள் அனைத்தும் இறைவனின் வாக்குகள் என்று உணர்ந்து தினசரி வழிபாட்டில் இந்த கந்தர் அலங்கார பாடலை பாராயணம் செய்யுங்கள். துணை கிடைக்கப் பெற்று துன்பங்களில் இருந்து விடுபட்டு வீடுபேறு என்ற பேரின்பத்தை பெற்று மகிழுங்கள். திருச்செந்தூர் செந்திலாண்டவர் திருக்கோவில் குடமுழுக்கு நிகழும் இந்த நன்னாளில் முருகப்பெருமானின் அருள் அனைவரது உள்ளத்திலும் இல்லத்திலும் பொங்கி வழியட்டும் என்று வேண்டி இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். ஓம் முருகா சரணம். எல்லா உயிர்களும் இன்புற்றிருக்க நினைப்பதுவே அல்லாமல் வேறொன்றறியேன் பராபரமே என்கின்ற தாயுமான சுவாமிகளின் நிறைமொழியோடு இன்றைய நாள் பதிவினை நிறைவு செய்கின்றேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன்.